ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது ஹேண்டுக்கு வர்ற துணியில் பார்டர் வந்து சின்னது பெருசாக இருந்ததுன்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ரெண்டுலேயுமே ஒன்று பெருசு சிறுசாக இருக்குது. சின்ன பார்டரோட அளவு அளவு வந்து ரெண்டே கால் இன்ச் இருக்குது. அந்த அளவு வந்து பெரிய பார்டரில் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது எவ்வளோன்னு பார்த்தா ஒன்றே கால் இன்ச் இருக்குது. ஒன்றே கால் இன்ச் இருக்குது. அந்த ஒன்றே கால் இன்ச்சை வந்து நம்ம அப்படியே மடக்கி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டிருக்கிறோம். அமுக்கு தையல் மாதிரி போட்டுக்கிறோம். இது வந்து பெரிய பார்டராக ரெண்டு கிளாத்துமே பெரிய பார்டராக இருந்து அதுக்கப்புறமா நீங்கள் சின்ன பார்டராக வேணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இது இடையில அந்த டிசைன் இருக்கிறனால அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கட் பண்ணால் டிசைன் போயிடும், கிளாத்தும் பத்தாமல் போயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி வச்சு ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கணும். நான் மேக்ஸிமம் எப்போவுமே இந்த மாதிரி தான் ஸ்டிச்சஸ் போட்டு ஹேண்ட் ஸ்டிச் பண்ணுவேன். நீங்களும் இந்த மெத்தடு இந்த மாதிரி கிளாத் ஏதாவது வந்ததுன்னா ஸ்டா செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ பார்டர் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் வச்சுருக்கிறது ஸ்டிச்சஸ் போட்டது, இப்போ வச்சிட்ருக்கிறது ஸ்டிச்சஸ் போடாதது. உள்ளே வந்து இப்படி தான் இருக்கும். பாருங்கள், ரெண்டு பார்டரும் ஒரே மாதிரி இருக்குது. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மாதிரி இருக்குது. இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you friends.